அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து நாளாக உடல்நிலை சரியில்லைங்க. அதனால தான் ஏழாம் தேதி கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிற தகவலை கூட என்னால் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு வந்து சரியாச்சு. ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அமெரிக்காவிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார். அவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை. அவரு கூட நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாரு. அம்மா, ரெண்டு முறை நான் இது வரைக்கும் அமெரிக்காவில இருந்து பாப்பா பிரச்சனைக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஒவ்வொரு முறையும் நான் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் என்னால் வர முடியாத ஒரு சின்ன சூழ்நிலை. கண்டிப்பாக இந்த முறை நம்ம இந்தியாவுக்கு போகும்போது பாப்பா ஸ்ரீமதியோட மணிமண்டபத்தை போய் பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இருந்தம்மா. வந்துட்டேன், இந்த முறை நான் பார்க்கணுன்ற உறுதியோடு இருந்தேன், வந்திருக்கிறம்மா அப்படின்னு சொன்னார். இந்த முறை அவர் நம்ம வீட்டுக்கு வந்தார். பாப்பா ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்தாரு. பாப்பாவோட மணிமண்டபத்துக்கு போனார். நம்மளையும் பார்த்துட்டு, என்னம்மா நல்லா இருந்தீங்க, இப்படி உடம்பு சரியில்லாத இருக்கிறீங்களே, கவலைப்படாதீங்கம்மா, பிள்ளைக்கு எவன் என்ன பண்ணணும்னோ அவனுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்கும். பிள்ளைங்க எவன் என்ன பண்ணணும்னோ பிள்ளையோட உயிரை பிரிக்கிறதுக்கு எவன் காரணமாக இருந்தானோ அவனுக்கு நிச்சயம் தண்டனை கிடைக்குமா. ஒரு தாயோட கண்ணீர் வீண் போகாது. பிள்ளைய நினச்சி நினச்சி இப்படி ஒவ்வொரு நாளும் உருகி போறீங்களே அப்படின்னு வருத்தப்பட்டாருங்க. உடம்ப பாருங்கம்மா, உங்களுக்கு இன்னொரு பையன் இருக்கிறான், ஸ்ரீமதி எல்லார் வீட்லேயும் எல்லாருக்கும் மகளா வாழ்ந்துகிட்டு இருக்கா, அவளை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு நமக்கு ஆறுதல் சொன்னார். கண்டிப்பாக நீதிமன்றத்தின் மூலம் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ஏழாம் தேதி கோர்ட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்டார். நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் ஸ்ரீமதியை பற்றி வரக்கூடிய அத்தனை வீடியோவும் நான் பார்ப்பேம்மா அப்படின்னு சொன்னாருங்க. இப்போ சொன்னேன், ஐயா ஏழாம் தேதி நம்மளுடைய கேஸ் வந்து லிஸ்ட் ஆகணும், ஆனால் என்னன்னு தெரியல, அன்னைக்கு ஹைகோர்ட்டில் நம்மளுடைய கேஸ் வரல, அடுத்ததாக வந்து தேதி இன்னும் தெரியாமல் இருக்குது, கண்டிப்பாக தேதி தெரிஞ்சதும் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு சொன்னேங்க. ஏழாம் தேதி வந்து சென்னை ஹைகோர்ட்டில் நம்மளுடைய கேஸ் வரல. நம்ம எவ்வளவோ ஆர்வத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்மளுடைய வழக்குக்கு மறு விசாரணைக்கு ஒரு உத்தரவு போடுவாங்க அப்படின்னு எவ்வளவோ எதிர்பார்ப்பாக இருந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அன்னைய தேதியில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழக்கு வரலங்க. அடுத்த தேதி என்ன அப்படிங்கிறது இன்னும் தெரியல. கண்டிப்பாக தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏழாம் தேதி ஒரு நல்லது நடந்துரும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருந்தேன். ஏழாம் தேதி எதுவுமே நடக்கலை அப்படின்னு உடனே இன்னமும் மன உடைச்சல் அதிகமாக ஆயிடுச்சு. நம்ம என்னடா ஒவ்வொரு நாளும் அனைவரும் இப்படி எதிர்பார்க்குற மாதிரி ஏன்னா நாளுக்கு நாள் நாட்கள் கடந்துக்கிட்டே போகுதே, ஆனால் நம்ம வீட்டு பிள்ளைய உயிரை பறிச்சவன் மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கானே, அவனுக்கான தண்டனைங்கிறது எப்போ கிடைக்குமோ, இப்படி நாளுக்கு நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கே அப்படின்னு இன்னமும் அதிகமாக மன வலியும் வேதனையும் அதிகமாக இருந்ததுங்க.
நம்ம வீட்டு பிள்ளைய அந்த படுபாவி நாயை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு ஆயிரத்தி இரநூத்தி இருபது நாட்கள் கடந்து போகுதுங்க. ஒவ்வொரு நாட்களா எண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா நமக்கான நீதி வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு. அந்த படுபாவி மட்டும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த கடவுளுக்கு கூட கண்ணே இல்லாம கல்லா இருந்துகிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேரு அவனுங்களை சபிக்கிறாங்க, சாபம் ஓடுறாங்க. எத்தனையோ பேரு அந்த கடவுள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, உள்ள ஸ்ரீமதிக்கு நல்ல நீதி கிடைக்கணும், எவன் என்ன பண்ணானோ அவனுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் மனசார வேண்டிக்கிறாங்க. ஆனா அந்த கடவுள் கல்லாவே இருந்துகிட்டு இருக்கிறாருங்க. அவனுக்கான தண்டனையை அந்த நீதிமன்றமும் தராம நாட்கள் தள்ளி போய்கிட்டு இருக்கு. இந்த கடவுளாவது கொடுப்பாருன்னு ஒவ்வொரு நாளும் எழுந்திருச்சா அப்படி ஒரு செய்தி வந்துடாதா, ஸ்ரீமதிக்கு எங்க உயிர் போச்சோ, எவன் அவன் பறிச்சானோ, எவன் அவனுக்கு உண்மை தெரிஞ்சு வெளியே சொல்லாம இருக்கிறானோ, அத்தனை பேர்த்துக்கும் தண்டனை கொடுத்துட்டாரு இந்த கடவுள் அப்படிங்கிற செய்தி வந்துடாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த கடவுளும் கல்லாவே இருந்துகிட்டு இருக்காருங்க. அடுத்த தேதி என்ன அப்படிங்கிறது இன்னும் நமக்கு தெரியல. கண்டிப்பா அடுத்த தேதி தெரிஞ்ச உடனே கண்டிப்பா சொல்றேங்க. ஒவ்வொரு வழக்குலையும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அநீதி நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அது உலகம் ஃபுல்லா தெரியுது, மக்கள் செய்தி மூலம் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு சில நீதிமன்றங்கள் வந்து மாவட்ட நீதிமன்றமோ இல்லை ஹைகோர்ட்டோ இல்லை சுப்ரீம் கோர்ட்டோ பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய அந்த செய்தியை பார்த்துட்டு அங்கே நடக்கக்கூடிய அந்த அநீதியை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா தாமா முன் வந்து வழக்கு எடுக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் அங்கே நடந்த அந்த அநீதியை பார்த்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு எத்தனையோ நீதிபதிகள் வந்து பல கேள்விகள் எழுப்புறாங்க. இந்த காயம் ஏன் இப்படி வந்தது, இந்த காயம் ஏன் இப்படி வந்தது அப்படின்னு பல கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனா நம்ம வழக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து முன்னெடுத்து எடுக்கிறதும் இல்லை. நம்மளுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்து எந்த ஒரு கேள்வியும் எழுப்புறதும் இல்லை. பிள்ளைக்கு நடந்த அந்த அநீதி அப்படிங்கிறது அநீதியாகவே இருந்துகிட்டு இருக்கு. பிள்ளைக்கான அந்த நீதி வந்து கேள்விக்குறியாவே இருந்துகிட்டு இருக்குங்க. எப்பதான் இதுக்கான விடிவு காலம் பிறக்கும் என்னன்னு தெரியாம ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம வழக்கை மட்டும் எல்லாமே கண்டுக்காம கடந்து போயிட்டு இருக்காங்க. நம்ம போயிட்டு நம்மளாவே எங்களுக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு நம்ம கேட்டாலும் அதுக்கு தடைகள் தான் இருக்குதே தவிர அதுக்கான விடைகள் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. நமக்கான அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு நம்ம கேட்ட டாக்டர் கிடைச்சிருந்தாலே பல உண்மைகள் என்னைக்கோ வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழக்குல எல்லாத்தையும் மூடிதான் மறைக்கிறாங்களே தவிர உண்மை மட்டும் வெளியே வர மாட்டேக்கு. ஆரம்பத்திலேயே அந்த சாந்தி பேட்டி கொடுத்துருப்பா. பேட்டி கொடுக்கும் போது சொல்லுவா, ஸ்ரீமதி ஸ்டெடிக்கு போறது வர்றது இந்த இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட இருக்கு, எங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜும் நாங்கள் போலீஸ்கிட்ட கொடுத்துட்டோம்.
எல்லா கேமராவும் ஒர்க் ஆகுது அப்படின்னு தான் அந்த சாந்தி சொல்லியிருப்பான். பார்த்தீங்கன்னாக்க அந்த சாந்தி அந்த முதல் பேட்டியில என்ன சொல்லுச்சோ அதை தான் வந்து பாப்பாவுக்கு அந்த வீடியோவா கொஞ்ச நாள் கழிச்சு வெளியிட்டாங்க. இந்த மாதிரி ஸ்டடிக்கு போறது, மெத்தைக்கு போறது, சாப்பிட போறது இதெல்லாம் வந்து எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு அந்த சாந்தி சொன்ன அந்த வீடியோவை மட்டும்தான் வெளியிட்டாங்க. ஆனா இந்த நாள் வரைக்குமே அந்த வீடியோ யார் விட்டா, எதனால விட்டாங்க, யாரால விடப்பட்டது அப்படிங்கிற உண்மை கூட இது நாள் வரைக்கும் கண்டுபிடிக்க கிடையாதுங்க. அப்போ அந்த முழு வீடியோ யாருக்கிட்ட இருக்கு, முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி வீடியோ முழுசும் யாருக்கிட்ட இருக்கு, எதுக்காக இதெல்லாம் விடப்பட்டாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கும் பதிலே இல்லாம இருக்குங்க. அதாவது யார் போயிட்டு முத முதல்ல அங்க நியூஸ் சேனலுக்கு இந்த கேமராலாம் கொடுத்தாங்க, அந்த கேமரா அவங்க கிட்ட எப்படி வந்தது, ஏன் பிட்டு பிட்டா கொடுத்தாங்க, முன்னாடி பின்னாடிலாம் காமிக்காம ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிற முழு தகவலும் இது வரைக்கும் தெரியலங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம பாப்பாவுக்கு நீதி கிடைச்சிரும், குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைச்சிரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா முழு நம்பிக்கையோட காத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த தேதி எப்ப வருது, என்ன வருது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போங்க. Justice for Srimathi.